ஏ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
தியாகராஜனிலிருந்து வரேன்.
சரி, ஒரு கைப்பால் மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
இது 3000 இருக்கும்.
3 ஈத்து இருக்கும். மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
ஆடு இனி 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும். கறவை எவ்வளவு சொல்லிருக்கோம் மாட்டுல?
6 லிட்டரு.
6 லிட்டர் சொல்லிருக்கா. ஒரு நாளுக்கு தப்பு வராது.
ஆமா, போறாது.
எவ்வளவு விலை? 4 தப்பு வராது. எவ்வளவு விலை சொன்னாங்க?
20,000 ரூபா.
20,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
20,000 வாங்கினேன்.
20,000 சொன்ன விலை 20,000, வாங்கினது 20,000 தான்.
27 சொன்னாங்க.
27 சொன்னாங்க, குறைச்சி 20ன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளவு?
50 ரூபா.
சரி, எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கியா?
3.
3 மாடு வச்சிருக்கீங்க. சரி, ரைட்டு. இந்த மாடு வாங்கிட்டு போறோம், நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
நான் வச்சுக்கிடுவேன், வீட்டுல வச்சிருப்பேன்.
வெயில் எல்லாம் தாங்குமா அந்த மாடு?
வெயில்ல வீட்டுல தான் வளர்க்குது.
வீட்டுல தான் வளர்க்குறது.
வெளியே விடுது.
என்ன என்ன புண்ணா கொடுத்தா நல்லா பால் நல்லா அதிகம் எல்லாம் நல்லா பால் இருக்குமா?
நான் எள்ளு புண்ணாக்கு தான் போடுறது. ஆமா, இல்லை எள்ளு புண்ணாக்கு, கோதுமை தவிடு.
குச்சி புண்ணா தானே பால் இருக்கும் சொல்லுவா? கோதுமை தவிடு இல்ல நல்லா ஜம்முன்னு பால் இருக்கும். Okay okay. கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச்சந்தையில இருக்கோம். இந்த மேலப்பாளையம் சந்தையில பார்த்தீங்கன்னா எருவு மாடு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸான எருவு மாடு. எல்லாம் பார்த்தீங்கன்னா விற்காம ரிட்டர்ன் கொண்டு போறாங்க. எப்படி பாருங்க மாடு. ஆனா இது வந்து கண்ணு மாடு இல்ல, கைப்பால் மாடு தான். சரிங்களா? இதோட பிரைஸ் என்னையாவது எவ்வளவு சொல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியல. ஆனா அது சம்சாரி மாடு தான், வியாபாரி கிடையாது. ஒரு பார்த்தாலும் நமக்கு தெரியுது ஒரு சம்சாரின்னு. ரேட்லாம் கம்மியாக தான் சொல்றாங்க. நீங்க சந்தை விலையே இல்லை. கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா 8:30 9 மணி ஆயிட்டு பாருங்க. விலைக்கு இந்த வியாபாரி கேட்குறாங்க, பட் நான் கொடுக்கல பாருங்க. ரெண்டு சரியான எருமைங்க.
வணக்கம்ண்ணே.
ஆனா எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கும்ண்ணே.
சந்தையில ஒரு அருமையான கண்ணுட்டினே பார்க்க ஜம்முன்னு இருக்க.
ஆமா,
கிரு கிரு ஒரிஜினல் நம்மளுக்கு அது ஒரிஜினல் கிட்டாரி கண்ணு தான்.
ஒரிஜினல் ஒரிஜினல் இருக்குண்ணே.
எத்தனை மாசம் கண்ணா இருக்கும்ண்ணே?
இது ஒரு 8 மாசம் 9 மாசம்.
8 மாசம் கண்ணா இருக்கும். எவ்வளவு விலை சொல்லுதியோ?
20 ரூபா சொல்லுதம்ண்ணே.
20,000 ரூபாய் சொல்லு. எது வரை கேள்வி இருக்கிறேன்?
இல்லை, 14 வாரம் கேள்வி.
14 வரை கேள்வி. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஒரு 16 விட்டுறலாம்.
16 விட்டுறலாம் அப்படிதானே? ஒரிஜினல் கிரு மாடு வாங்கலாம் 1.5 லட்சம் 2 லட்சம் காவல.
ஆமா,
இதெல்லாம் வாங்கிட்டு போனா ஜம்முன்னு வளர்த்துடலானே.
நல்ல பொட்டை கண்ணு.
எவ்வளவு இருந்துச்சு தாய் மாட்டுல பால்? எவ்வளவு இருந்துச்சு?
13 காலைல 10 விடாங்கண்ணே.
10 விடாது.
ஆமா, சாயந்தரம் ஒரு 8 20 லிட்டர் இருக்கும் மாடு.
இந்த கண்ணுலாம் ஒரு 8 வரை கறக்கணும்னே. 20 லிட்டர் பால் இருந்த இந்த மாடு ஒரு டிஃப்ரெண்டா தெரியும் எல்லாத்துக்கும். எப்படி இருக்கு பாருங்க மாடு, கொழு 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 கொழுன்னு இருக்கும் மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா செனை பிடிக்காம, சரிங்களா, செனை பிடிக்காம கிட்டத்தட்ட ஒரு சம்சாரி சும்மா எப்படியாவது செனை பிடிச்சிராதா அப்படிங்கிற எண்ணத்துல இந்த மாடை வளர்த்துருக்காங்க. மாடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம தோரணையான மாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மடியே தெரியாது இந்த மாடு. சரியான மாடு. எப்படி பாருங்க மாடு. இந்த மாடுலாம் 10-10 லிட்டர் பால் கறந்துருக்கு மாடு. இந்த மாடுலாம் கரெக்டா பார்த்தீங்கன்னா செனை பருவம் அது மாதிரி கரெக்டான இதுல வந்து செனை ஊசி போட்டிருக்க மாட்டாங்க. ஹெச்எப் கிராஸ்ல ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 35,000 கிட்ட சொல்றாங்க. ஒரு 32 வாரம் வந்தாலும் விட்டுறலாம் அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணு கிடாரி கண்ணு. கறவை எவ்வளோ வரும்? நம்மளோட கனி பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 ஒரு 6 லிட்டர் பால் வரும். 35,000னா கன்ஃபார்மா நம்ம ஃபைனலாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கோம்ண்ணே.
காளமாட்டு வியாபாரி, ஒரு நாட்டுக்காலா ஒரு ஒட்டாங்காலா அப்படிதானே?
ஆமா ஆமா.
காலை எப்படி, பல்லு எப்படி, என்ன யாது?
அதுக்கு ரெண்டு பல்லு அதுக்கு சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு. ஆனா ரெண்டுமே ஜோடி தான்.
ஆமா.
எது ரைட்டு எது லெஃப்ட்?
இன்னும் இருக்குல்ல இப்படியே தான்.
இது இப்படியே தானே?
ஆமா, 80 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு விலை சொல்லுவீங்க? 80 ரூபா சொல்லு. இதுவரை கேள்வி இருக்கீங்க?
கேலி குறைச்சி கேட்காங்க.
எவ்வளவு கேட்காங்க? 70 ரூபா.
73, 73, 74 கேட்காங்க.
73, 75 ரூபா. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம் நினைக்கிறீங்க?
எழுதி ஒரு 2 ரூபா குறைச்சா விட வேண்டியதான்.
2 ரூபா குறைச்சா ஒரு 78னா விட்டுற வேண்டியது அப்படிதானே?
வேண்டியதான்.
ஆனா ரெண்டு சூப்பர் காளை. என்னென்ன வேலை பழகிருக்கீங்க?
எல்லா வேலையும் போகும்.
எல்லா வேலையும். குணம் எப்படி இருக்கு?
நல்ல குணம்.
குணம் சாதுவான குணம் தானே?
ஆமா, யாருனாலும் வைக்கலாம், எதுவுமே கிடையாது.
முட்டை வைக்க எதுவுமே செய்யாது. ரேஸ்னா ஜம் உலகுக்கு ஒரு கருப்பா கருப்பு ரேஸ் போன காலை தான்.
இந்த காலம் ரேசுக்கு போகும். கருப்பு
ரிட்டையர் ஆயிட்டு
ரிட்டர்ட் ஆகல, இப்பதான் பழி சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துருக்கு.
ஆமா, சேர்த்து சும்மா ரெண்டையும் ஒத்தையா கொண்டு வரணும்னா ரெண்டையும் சேர்த்து கொண்டு வந்து.
இன்னும் வச்சுக்கலாமா? அவர் சேர்த்து கொண்டு வந்துருக்கீங்க. தனித்தனி காலை தான், ஜோடி கிடையாது.
ஆமா, ஜோடி கிடையாது.
சரிங்க சரிங்க சரிங்க. விவசாயத்துக்கு நல்லா இருக்கும்.
விவசாயம் நல்லா.
ஃபுல்லா நாட்டு மாடு. இது ஃபுல்லாமே நல்லா கையில பிடிச்சிட்டு சும்மையே நிக்காங்க. இங்க பாருங்க, எல்லாமே மதுரை காட்டு மாடு தான். விற்கல அவ்வளவு மாடு சும்மா தான் நிக்குது. எல்லா மாடுமே பாருங்க விற்காம. இது எல்லாமே நாட்டு மாடு. நாட்டு மாடு வேணும், நாட்டு மாடு வேணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா நாட்டு மாடு சந்தைக்கு வந்தா யாரும் வாங்க யாருமே வர்றது கிடையாதுங்க. பாருங்க, ஃபுல்லா நாட்டு மாடு தான். நாட்டு மாடு சாணம், இயற்கை விவசாயம் பண்றவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாடு ரொம்ப பெஸ்டாவே இருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
அருமையான காங்கேயம் தென்பாண்டி குட்டை அப்படிதானே இது?
ஆமாம்,
தென்பாண்டி குட்டை கண்ணுக்குட்டி. எத்தனை வருஷம் கண்ணுட்டியா இருக்கு முகா?
1.5 வருஷம் கண்ணுட்டியாக இருக்கும்.
1.5 வருஷம் கண்ணுட்டியா இருக்கும். சென பருவத்துல உள்ளதா? சென்னை ஆயிட்டான்.
சென பருவத்தில் உள்ளதுதான்.
சென பருவத்துல இருக்கு. எவ்வளவு விலை சொல்லுடே?
20 ரூபா சொல்லுவோம்.
20,000 ரூபா சொல்ல. இதுவரை கேள்வி இருக்கே முகா?
15,000 கேட்காங்க.
15,000. எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு 17,000 விடலாம்.
17,000 விடலாம். எந்த ஊர் வியாபாரி நீ?
கோயில்பட்டி.
கோவில்பட்டி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரெண்டு ஜோடி காலை அப்படிதானே?
எல்லாம் மூணுமே தனித்தனி மாடு தான்.
இது ரெண்டு ஜோடியா? மூணுமே தனித்தனி மாடு. சரி ரைட்டு. ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
மூணுமே ரேஸ் மாடு.
தென்பாண்டி குட்டை இது.
ஆமா, இல்ல அது சும்மா பயங்காட்டும்.
தென்பாண்டி. சரி ரைட்டு. இது பல்லு எப்படி என்ன அது?
பல்ல கடமுளப்பு.
கட்டம் முளப்பு. எவ்வளவு விலை சொல்லுது இது மட்டும்?
இது மட்டும் 45 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
40 ரூபானா விட்டுறலாம்.
40 ரூபா விட்டுறலாம். அடுத்த மாடு நாட்டு மாடு, மதுரை கட்டு மாடு.
நாட்டு மாடு. ஆமா, இது 27 ரூபா சொன்னேன்.
இது எவ்வளவு சொல்லுதியோ? எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
25 ரூபானா விடலாம்.
கருப்பு
காரு இப்போ 50 ரூபா சொன்னேன்.
பல்லு எப்படி?
பல்லு இப்பதான் முளைக்கி.
ஆ முளைக்கு ஃபைனலா விடலாம்.
இப்பதான் முளைக்கி. 45 ரூபானா விடலாம்.
45னா விட்டுலாம் அப்படிதானே? எல்லாம் தனித்தனி காலையா கொண்டு வந்திருக்கீல?
எல்லாம் ரேஸுக்கு தான்.
எல்லாம் ரேஸுக்கு தான் உங்களுக்கு.
ஆமா, இது
எது ரைட் எது லெஃப்ட்? எந்த சைடுனாலும் ஓகே தான்.
ஆமா, இது லெப்ட் வெள்ளை மாடு.
இது லெஃப்டா? ஆ நாட்டு மாடு.
ஆமா, நாட்டு மாடு எதுக்கும் வரும்.
நாட்டு சரி, கருப்பு லெஃப்ட்.
அது லெப்ட்.
சரி ரைட்டு. எந்த வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
சூப்பர் காங்கேயம் காலை கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே? பல்லு எப்படி?
நாட்டுக்காண்டு, நாட்டுக்காலங்கண்ணே.
நாட்டு காலத்து காங்கேயம் கிடையாது.
காங்கேயங்க.
காங்கேயம் கிடையாது. சரி, பல்லு எப்படி என்ன அதுனே?
4 பல்லு.
நாலே பல்லு. என்னென்ன வேலைக்கெல்லாம் படிச்சிருக்கா? ஒத்த காலை எதனா இருக்குண்ணே? ஜோடி ஜோடி வீட்டுல இருக்கு.
ஜோடி வீட்டில் கிடக்கு.
சரி ரைட்டு. சரி, எவ்வளவு விலை சொல்லுதீங்கண்ணே?
விலை நாங்கள் 27 ரூபா சொல்கிறோம்.
70.
7.
சரி, எது வரை கேட்காங்கண்ணே?
24 வரை கேட்டாங்க.
ஆ அபிப்பிராயமே இருக்கு.
25னா கொடுக்கலாங்கிற ஒரு எண்ணம்.
ஆனா காலை நல்ல காலம். ரேஸ் நல்லா இருக்குமா?
கண்டு பழக்கம், வண்டி பழக்கம் இருக்கு, உழவு பழக்கம் இருக்கு.
ஆ ரேஸ் எல்லாமே இருக்கு. ஜம்முன்னு இருக்குன்னா காலை நல்லா தோரணையான காலை தான்.
ஆமாம்.
கைப்பால் மாடு. மாடு கறவை இருக்கு. எவ்வளவு இருக்கு என்ன அது?
4 மணிக்கு 6 லிட்டரு.
7 லிட்டர் பால் இருக்கு. ஒரு 6 லிட்டர் பாலுக்கு தப்பு வராது.
அது அப்புறம் அது
எவ்வளவு விலை சொல்லுதியா?
ஆ 30 ரூபா சொல்லி.
30 ரூபா விலை சொல்லுது. ஆமா சொல்லி அப்படிதான்
30 ரூபா விலை சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
என்னத்தையும் ஒரு 28னா கொடுத்துடலாம்.
28லாம். குழம்பு எப்படி இருக்கு?
ஆ போனா சூப்பர் குணம்.
குழம்புலாம் எப்படி இருக்கு? சாதுவான மாடு தானே?
ஆமா, மழைக்கோ வெயிலுக்கோ எந்த இதுக்கும் ஒண்ணும் முடியாது.
நல்லா அருமையா வேல் மழை எல்லாம் தாங்கும். சரிங்க.
அப்படிதான் கேட்கணும்.
நல்லா இருக்கேன்.
அச்சப்பிராசான மாடு.
ஆமா,
மாடு கைப்பால் மாடு தானோ?
கைப்பால் தான். கைப்பால்
கைப்பால் தான். பால் எவ்வளவு இருக்குங்கய்யா?
ஒரு
3.5 4 சொல்லுதாவ. ஆனா ஒரு ரெண்டு ரெண்டு தப்பு வராது, 3 இருக்கும் அப்படிதானே?
3 இருக்கும். 3.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
விலை 25னா கொடுக்கும்.
25 சொல்லுதிய. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆலங்குளம்.
எவ்வளவு ஃபைனலா எவ்வளவு விடலாம்?
ஒரு 24 ரூபா தந்தா கையில்.
எவ்வளவு மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
மாடு ஒரு 3 மாடு வந்தது.
3 மாடு வந்து. சந்தை எப்படி இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். காலைல சந்தை எத்தனை மணிக்கா ஸ்டார்ட் ஆகுது?
அது நைட்டே கூட தான்.
நைட்டே கொடுத்து 5 மணிலாம் கூடி வந்துனே.
ஆமாம் ஆமாம்.
முடிய எத்தனை மணிக்கு முடியுதியா?
முடியுது 10-11 மணி ஆயிரும். 10-11 மணி ஆயிரும்.
11 மணி. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டு சந்தையில இருக்கோம். மேலப்பாளையம் மாட்டு சந்தை எங்க அமைஞ்சிருக்கு, இந்த சந்தை எப்பவும்லாம் கூடும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் மேலப்பாளையம் சந்தை எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் ஃபோன் பண்ணி கேட்டே இருக்காங்க. அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. சரிங்களா? என்னன்னா மேலப்பாளையம் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா காலையில அதிகாலையில 5 மணிக்கு திங்கக்கிழமை வாரந்தோறும் அதிகாலையில் 5 மணி இந்த சந்தை ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஸ்டார்ட் ஆகுது சந்தை. எத்தனை மணிக்கு முடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 9 to 10 மணிக்கெல்லாம் அந்த சந்தை முடியுது. சரிங்களா? இந்த சந்தைக்கு வரணும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு வாங்க வாங்க வாங்க. இந்த சந்தைக்கு வரணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம திருநெல்வேலி, சரிங்களா, புது பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கேருந்து மேலப்பாளையம், சரிங்களா, பாபநாச பஸ்ஸு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் எந்த பஸ்ஸு போனாலும் நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் ஏறி வந்து மேலப்பாளையம் 1 கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து வந்து இந்த சந்தைக்கு வந்துடலாம். இங்கே வந்து ஃபுல்லாக மாடு, என்ன விதமான மாடுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா வத்துப்பால் மாடு தான் அதிகமாக வரும். அதே மாதிரி கைப்பால் மாடும் அதிகமாக வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இளஞ்சனா மாடுகள் வந்து வரும். ரெண்டாவது காளை மாடு அதிகமாகவே வரும். எருவு மாடு, எல்லா விதமான மாடுகள் வரும். எந்த விதமான மாடாலும் நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா?